ப்ரோ வணக்கம், நான் தான் KANNAN. அதே பழைய லொக்கேஷன் தான். மீன் பிடிக்கும் போது மெயினாக ட்ராக் மட்டும் டைட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் மீன் அடித்தா லாக் ஆகிடும். அதே பிடிச்சா கூட லாக் ஆகிடும் டைட் இருந்ததுன்னா. மீன் கலக்கி தான் இருக்குது, பார்க்கலாம். நான் ஜம்ப்ராக தான் போட போகிறேன். லக்கி ஜம்ப்ராகு இதை தான் போட போகிறேன் இன்றைக்கி, பார்க்கலாம். ஓகே ப்ரோ, ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் கேஷ்லையும் பண்ணுறேன். Bro strike bro, bro strike bro, best bro. எனக்கு தெரியும் ஃபஸ்ட் கேஷ்லாம் அடிக்குன்னு. ப்ரோ வணக்கம். இன்றைக்கி மாட்டின கொஞ்சம் பெரிய சைஸு வராது, அவா ஜம்ப்ராகு. ஒரு ஊக்கு தான் ஏறிக்குது, ரெண்டு ஊக்குமே ஏறிச்சு ப்ரோ. அவா ஜம்ப்ராகு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இன்றைக்கி பிடிச்ச ஃபஸ்ட்டு விரால் ப்ரோ. இன்றைக்கி பார்க்கலாம். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் தெரியும், பார்க்கலாம். ஃபஸ்ட் கேஷ்லேயே அடிச்சிச்சு, தெரியும் ஃபஸ்ட் கேஷ் வந்து அட்டன் பண்ணணுன்னு. கபால் வந்து அடிச்சுது, கரைக்கிட்ட வந்து தூக்கும் போது அடிச்சிச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you bro. Bro இன்றைக்கி இந்த ஃப்ராகில் மாட்டிச்சு, அவா ஜம்ப் ஃப்ராகில் இந்த மீன் ஃபஸ்ட்டு மீன் பார்க்கலாம். இந்த ஃப்ராக் தான் மறுபடியும் ட்ரை பண்ண போகிறேன். அவா ஜம்ப் ஃப்ராகு பார்க்கலாம், மாடு தானே. ஓகே ப்ரோ, ரெண்டாவது கேஸ்டிங் பண்ணுறேன், பார்க்கலாம் மாடு தானே.